ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை ஃபஸ்ட்டு டே ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு முந்தின நாளே எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டேன். இருந்தாலும் காலையில் எந்திரிச்சு வந்தியும் லைட்டாக வீடு பெருக்கி விட்டுக்கலான்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி ஒரு 3:45 அந்த மாதிரி வந்துட்டு எந்திரிச்சு எல்லாம் பசங்க அவங்க எல்லாருமே வந்துட்டு இன்னொரு ரூமில் படுத்திருந்தாங்காட்டிக்கு இந்த ஹாலில் வந்துட்டு சாமி ஷெல்ஃப் இருக்குது, அதனால ஹாலை வந்துட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டாச்சு. குளிச்சுட்டு வந்துட்டு பூ எல்லாமே வச்சதுக்கப்புறம் வந்துட்டு வெளியில் போய் வாசல் சின்னதாக இதாக இருக்குது, அந்த இடத்துல மட்டும் தொளிச்சு விட்டு கோலம் போட்டுட்டு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு பூவெல்லாம் வச்சிடலான்னு சொல்லிட்டு வச்சிட்ருக்கேன். நம்மளோட டைமிங் வந்துட்டு டெய்லியும் ஒரே மாதிரி இருக்கிறதுக்காக நான் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா இன்றைக்கி வந்துட்டு எவ்வளோ 3:45க்கு எந்திரிச்சாலும் கூட எனக்கு எல்லா பூஜை எல்லாமே முடிச்சுட்டு இது பண்ணுறதுக்கு வந்துட்டு பார்த்தா 4:45 கிட்ட ஆயிடுச்சு. 5 மணிக்குள்ளே எப்படியும் விளக்கு போட்டுறணும் அப்படிங்கிறதுக்காக ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து பிரசாதம்னு சொல்லிட்டு வெத்தலை பாக்கு வச்சு 2 சாத்துக்குடி நேற்றுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். அதனால சரி ஃபஸ்ட்டு நாள் ஃப்ரூட்ஸ் வச்சுருவோம், ஒரு ஒரு நாள் ஒன்று ஒன்று வச்சுக்கலான்னு சொல்லிட்டு சாத்துக்குடி வச்சுருக்கேன். பூவெல்லாம் வச்சு ரெடி பண்ணதுக்கப்புறம் வெளியில் போய் கோலம் போட்டுட்டு நில வாசப்படிக்கும் வந்துட்டு 2 விளக்கு வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு வந்தாச்சு. நான் வந்துட்டு என்ன பண்ணேன்னா விளக்கு பருத்தி முடித்ததுக்கப்புறம் வந்துட்டு கந்த சஷ்டி கவசம் வந்து படித்தேன். உங்களுக்கு என்ன இது வந்துட்டு இஷ்டமோ அந்த இது படிச்சிங்கனாலும் ரொம்ப நல்லது தான். இன்றைக்கி பூஜை வந்துட்டு இது போல் தான் போச்சு. ஃபுல்லாக எல்லா விளக்கும் பருத்தி மேலே வச்சுருந்தா வந்துட்டு தட்டி விட்டுருவாங்க பசங்க, இல்லை நம்மளே கைப்பட்டு கூட தட்டிடும்னு சொல்லிட்டு நான் கீழே இருக்கிற ஷெல்ஃபில் எடுத்து அந்த 5 விளக்கு இருக்கிற இதை வந்துட்டு தட்டோடி கீழே எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே வந்துட்டு பூஜை இப்படி தான் போச்சு. நாளைக்கு பூஜையும் வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் யாராவது பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சுருக்கீங்களா? உங்களுக்கு வந்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன். நான் ஏதாவது தப்பு பண்ணாலும் வந்துட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் வந்துட்டு அதை திருத்திக்கிறேன். ஏதாவது வந்துட்டு வேண்டுதல் வச்சுட்டு நம்ம இந்த டைமில் பண்ணுனா நிறைவேறுங்கிறது நம்பிக்கை.